பொங்கலோ பொங்கல் அப்படின்றதுல நம்ம வந்து பகுதி நேர ஆசிரியர்கள் நமக்கு இது வந்து கருப்பு பொங்கல்னு அறிவித்தோம். அதே மாதிரி இந்த போராட்டத்தை நம்ம கொண்டு போயிட்டு இருக்கோம். இந்த போராட்டத்தை முதன் முதலாக பகுதி நேர ஆசிரியர்கள் சங்கங்களின் கூட்டு இயக்கம் அறிவித்தது. அதன் அடிப்படையிலே தான் போராட்டம் நடக்கிறது. நாளை நடைபெற உள்ள போராட்டமும் அவர்கள் ஆரம்பித்த அந்த போராட்டம் அடிப்படையிலே 10வது நாள் போராட்டம் தொடரும். இந்த போராட்டத்தில் ஒரு சில ஒருங்கிணைப்பாளர்கள் வரவில்லை என்றாலும் அதில் உள்ள ஒருங்கிணைப்பாளர்கள் நம்மை ஒருங்கிணைத்து இன்றைய நாள் சிறப்பாக இதை செய்தார்கள். எனவே அவர்களுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதனை தொடர்ந்து இந்த போராட்டம் மேலும் எழுச்சியாக நடைபெற அனைத்து மாவட்டத்தில் உள்ள பகுதி நேர ஆசிரியர்களும் களத்தில் வந்தால் நிச்சயமாக நம் கோரிக்கைக்கு அரசு செவிசாய்க்கும். எனவே அனைத்து பகுதி நேர ஆசிரியர்களும் களத்திற்கு வருவதற்கு தயாராக இருங்கள். நீங்க பொங்கலோ பொங்கல் கொண்டாடி முடிச்சிட்டீங்க, போதும். இப்படியே விட்டா அரசு நமக்கு பொங்கலை வச்சிடும். அந்த பொங்கல் நமக்கு வந்து நல்ல இப்ப வந்து கருப்பு பொங்கலா இருக்குது. நம்ம 2 உயிரை இழந்திருக்கோம். இனியும் நம்ம வீட்டில் இருந்தா எந்த ஒரு யூஸும் கிடையாது. ஸோ எனவே நீங்க பொங்கல் கொண்டாடியது போதும். நம்முடைய வாழ்வாதாரத்தை மீட்டெடுக்க பகுதி நேர ஆசிரியர்களின் தொடர் போராட்டத்தில் 3 நாட்கள் தொடர்ந்து நாம் 5000க்கும் மேற்பட்டவர் கலந்து கொண்டால் நிச்சயமாக நம் கோரிக்கைக்கு அரசு செவி சாய்க்கும். சட்ட சிக்கல் களையப்படும். சட்ட சிக்கலை களைவது அரசுக்கு ஒரு பெரிய வேலையே இல்லை. நம்மளுடைய எண்ணிக்கை கம்மியா இருக்கு, அங்கதான் பிரச்சனை. இன்னைக்கு ஒருங்கிணைப்பாளர்கள் பேக் வாங்கினாங்க அப்படின்னா நேற்று ஒரு நைட்டு ஒரு செய்தி போட்டாங்க. அதை நான் ஏன் சுட்டி காட்டுறேன்னா, முன்ன நிக்கிறாங்க இல்லையா, அவங்க பின்னாடி நம்ம நிக்கணும். நம்ம வீட்டுல இருந்தா அவங்க எப்படி அதை வந்து கொண்டு போவாங்க? நம்ம பின்னாடி இருக்கோம்னா ஒரு 5000 பேர் பின்னாடி இருக்கோம்னா முன்ன நிக்கிறவங்களுக்கு வந்து ஒரு பலமா இருக்கும். எதை வேணாலும் செய்யலாம், நம்ம இவங்களுக்காக உயிரை கொடுத்தாவது பணியிடம் வாங்கணும் அப்படின்ட்டு மொத்த ஒருங்கிணைப்பாளர்களும் வந்திருப்பாங்க. நம்ம மேல குற்றத்தை வச்சுக்கிட்டு அடுத்தவங்க மேல நம்ம பேசக்கூடாது. எனவே அனைத்து பகுதி நேர ஆசிரியர்களுக்கும் வேண்டுகோளாக வைக்கின்றேன். இனி வரும் காலங்களில் நடக்கவுள்ள போராட்டம் அதி தீவிர போராட்டமாக நடைபெற வேண்டும். நம் கோரிக்கையை இந்த ஆட்சியில் மட்டும்தான் வெல்ல முடியும், வேறு எந்த ஆட்சியிலும் வெல்ல முடியாது. எனவே அனைவரும் போர்க்கால அடிப்படையில் சென்னை நோக்கி வாருங்கள். நாம் அகிம்சை வழியில் போராடி கொண்டிருக்கும். காவல்துறை, ஊடகம் நமக்கு நல்லதொரு ஒத்துழைப்பை வழங்கிக் கொண்டுள்ளனர். இதை சரியாக பயன்படுத்தி நம் கோரிக்கையை நாம் வென்றெடுக்க வேண்டும். நன்றி, வணக்கம். வேண்டும் வேண்டும், பணி நிரந்தரம் வேண்டும். என்னாச்சு என்னாச்சு? 81 என்னாச்சு? நிறைவேற்று, நிறைவேற்று. 81 நிறைவேற்று. போச்சு போச்சு, பார்த்தசாரதி உயிர் போச்சு. போச்சு போச்சு.
ஆசிரியர் கண்ணன் உயிர் போச்சு, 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 மானம் போச்சு, மரியாதை போச்சு. இன்னும் எத்தனை உயிரை காவு வாங்க போகிறீர்கள்? தயவு கூர்ந்து எங்கள் கோரிக்கைக்கு செவி சாய்க்குங்கள்.
சார்.